அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய உபதேச பகுதி என்பதை பற்றி சிந்தித்து கொண்டுள்ளோம். அதை இன்று தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது வள்ளற்பெருமான் சொல்லுகிறார்கள், சிவ என்பதற்கு பொருள் அனாதியாய் மலமில்லாத சர்வ வல்லமையுடையது. சி என்பதற்கு பொருள் அனாதியாய் மலம் இல்லாதது. வா என்பதற்கு பொருள் சர்வ வல்லமையுடையது. சி என்னும் எழுத்துக்கு பொருள் இதன் பீஜாட்சரம் 5 எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள்ங்கிறாங்க. அவை என்னென்னா விந்து, நாதம், சகர ஒற்று, அகரம், இகரம். இவை கூடியது சிகரமாகிய ஓர் உருவம். சீங்கிறதுக்கு இவ்வளவு 5 சேர்ந்தது. விந்து, நாதம், சகர ஒற்று, அகரம், இகரம், இது சேர்ந்தது சீங்கிற ஒரு எழுத்தாக இருக்குது. இதற்கு பொருள் சுத்த சன்மார்க்க காலத்தில் வெளிப்படும் என்று வள்ளற்பெருமான் சொல்லியுள்ளார்கள். அதாவது சிவகுணமும் ஜீவகுணமும், சிவனுடைய குணமும் இந்த மனித ஜீவர்களாகிய ஜீவர்களுடைய குணமும் பற்றி வள்ளற்பெருமான் சொல்லியுள்ளார்கள். சிவகுணம் என்பது தன்வயத்தனாதல், ஜீவகுணம் என்பது பராதீனன், சிவகுணம் என்பது தூய உடம்பினன் ஆதல், ஜீவகுணம் துக்க தேகி, சிவகுணம் இயற்கை உணர்வினன் ஆதல், ஜீவகுணம் செயற்கை உணர்வினன். சிவகுணம் முற்றும் உணர்தல் இயல்பாகவே, ஜீவகுணம் என்பது சிற்று உணர்வினன். சிவகுணம் என்பது பாசங்களில் இன்று நீங்குதல், ஜீவகுணம் என்பது பந்தமுடையது. சிவகுணம் என்பது பேர் அருள் உடைமை, ஜீவகுணம் என்பது காடின்யன். சிவகுணம் முடிவில்லாத ஆற்றல் உடைமை, ஜீவகுணம் நிற்பவன். சிவகுணம் என்பது வரம்பில் இன்பம் உடைமை, ஜீவகுணம் என்பது மலதேகி, மலமுள்ள, அதாவது ஆணவம் கண்மம் மாணவம் கண்மம் மாயங்கிற மலமுள்ள தேகித ஜீவன். அதைத்தான் வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள்.
அடுத்தது சிவமாதல் என்று சொல்லப்படுவது என்னென்னா, பசு என்பதும் முற்றிலும் மலமுள்ளது. பசுன்னு சொல்கிறது ஆன்ம பசுன்னு சொல்லுவோம்ல, ஆன்மாவே பசுன்னு சொல்லுவாங்க. அந்த பசுங்கிறது முற்றும் ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, துரோதாயை அப்படி எல்லா மலமும் உள்ளது தான் பசுங்கிறது. ஜீவன் என்பது 3 பங்கு மலம் உள்ளது. ஜீவன்கிறது அதிலிருந்து கொஞ்சம் மேலேறி 3 பங்கு மலம் உள்ளது. அது 5 பங்கு மலம் உள்ளது, இது 3 பங்கு மலம் உள்ளது. 5 பங்குன்னு கிடையாது, முற்றுமே பசு என்கிறது பூரா மலம் உள்ளது, பூராமே மலம். ஜீவன் என்பது 3 பங்கு மலம் உள்ளது. ஆன்மா என்பது 1 பங்கு மலம் உள்ளது. ஒரு பங்கு மலம் உள்ளதுன்னா ஆணவங்கிற அந்த இது உள்ளது ஆன்மா. சிவம் முற்றும் மலம் நீங்கியது. சிவம் என்று சொல்லப்படுவது மலமே இல்லாத முற்றும் மலம் நீங்கிய சுத்தமானது. ஆதலால் மலம் முற்றும் நீங்கி தயவே வடிவமாவதே சிவமாதல் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். பஞ்சாக்கரம் என்பது சமய சூக்கும பஞ்சாக்கரத்தின் தாத்பரியம் 4. மேற்படி அச்சரம் 5. அச்சரம்னா எழுத்து, எழுத்து வந்து 5. அது என்னென்னா சிவாய நம. இதற்கு தாத்பரியம் 4 என்னவென்றால் பூர்வம், பூர்வ பூர்வம், உத்தரம், உத்தரோத்தரம் ஆக 4. இதில் பூர்வத்திற்கு அர்த்தம் அதாவது பூர்வ ஆரம்பத்துக்கு அதில் வந்து சிவாய நமங்கிறக்கு அர்த்தம் சிவனை நமஸ்கரிக்கிறேன். பூர்வத்திற்கு தாத்பரியம் அதை பூர்வ அனாதியில் மலமில்லாதது எல்லாமுடைய சிவத்திற்கு என்னுடைய கரண உள்ளங்களை சமர்ப்பிக்கிறேன் என்பது. மற்ற இரண்டிற்கும் அர்த்தம் அனுபவத்தால் தெரிந்து கொள்ளலாம், தெரியலாம் அப்படின்னு சொல்கிறார் வள்ளற்பெருமான். இதுபோல் மத சன்மார்க்கத்திற்கும் எழுத்து 4, எழுத்து அச்சரமே, எழுத்து தான் சொல்கிறார். மேற்படி அச்சரம் அதே எழுத்துக்கள். அதற்கும் முன்போலவே 4 தாத்பரியம் உள்ளது. அதில் பூர்வத்திற்கு தாத்பரியம் சி என்பது பதி, பதினா இறைவன், வா என்பது சக்தி, சிவாங்கிறதுல வாங்கிறது சக்தி, யா என்பது ஜீவன், நா என்பது துரோதை, மா என்பது மாமாயை. ஆதலால் மாமாயை துரோதை நீங்கி ஜீவபோதமற்று அருள் வடிவமாய் சிவமாவது. பூர்வ பூர்வத்தின் தாத்பரியம் சி என்பது எல்லாம் உடையது, வா என்பது அபின்னமாகிய அபின்னம் பின்னம் பின்னப்படுறது, அபின்னமாகிய பின்னம் இல்லாதது அருள்.
யா என்பது ஆன்ம சிற்சபை, நா என்பது ஜீவன், மா என்பது பசு. ஆதலால் சுபத்தன்மை கெட்டு ஜீவபோதம் போய் ஆன்ம இயற்கை வடிவாய் சத்துவமயமாய் எல்லாம் உடையதுவாய் பூரணமாய் நிற்றல். ஒருவாறு அனுபவத்தில் பரவிந்து பரநாதம் பரத்திலும் அபரவிந்து அபரநாதம் பூர்வத்திலும் வழங்கும். இவ்வாறு ஜெப மூலமாய் கரணசுத்தி வந்து அச்சரம் உண்ணுதலை விட்டு, அதாவது எழுத்து சொல்கிறதை விட்டு அறிவாகிருதியாய் கருணையும் சிவமே பொருள் என்னும்படி நிற்பதற்கு முதற்துவாரமாம். இது இந்த அச்சரங்களை எல்லாம் சொல்கிறது. மற்ற உத்தரத்தில், உத்தரத்தின் முடிவில், இதெல்லாம் பூர்வத்தில், இது மற்ற உத்தரத்தில் ஏம சித்தியும் உத்தரோத்தரத்தில் தேக சித்தியும். ஏமம்னா பொண்ணு, பொண்ணுடம்பாகிறது. உத்தரத்தில் தேகம் வந்து சித்தி அடைகிறது உடம்பு சொல்லும். இது மத சன்மார்க்க அனுஷ்டானம். இதுபோல் சமயத்திலும் தேக சித்தியும் ஏம சித்தியும் உள்ளது. மேற்குறித்த சமய மதங்களின் விரிவு அனந்த கோடி. அந்த சித்திகள் யாவும் அவ்வச்சமய மதங்களில் அந்தந்த சமய மதங்களின் கர்த்தா, மூர்த்தி, தலைவன், தலைவி முதலியவர்கள் பதப்பிராப்தி வரையிலும் நிற்கும். ஆதலால் மேற்குறித்த இரண்டு சித்தியும் எக்காலத்தும் அழிவுறாதிருப்பதாகச் சொல்லுவது சுத்த சன்மார்க்க பூர்வோத்திரம், ஆரம்பமும் உத்திரமாக இருக்குது. ஏமசித்தி தேக ஏமசித்தினா பொன்னுடம்பாக்குறது. தேக சித்தி ஆகிய இவற்றை மேற்குறித்த சூக்கும பஞ்சாக்கரத்தில், பஞ்சாக்கரம்னா 5 எழுத்துக்கள், நமச்சிவாய சிவாய நமன்னு சொல்கிறோம். அந்த பஞ்சாக்கரத்தில் சொல்லுவதற்கு உதாரணம் சிவாய நமவென செம்பு பொன்னாயிடும். சிவாய நமவென சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. ஆதலால் மேற்குறித்த அச்சரத்தை மகான்கள் குழு குறியாக வரி வடிவாய் சுட்டி காட்டினார்கள். இதை அக அனுபவிகள், அதாவது மனத்துக்குள்ளே சொல்கிற அனுபவித்து சொல்கிறவங்க, இதை அக அனுபவிகள் தத்துவங்களை அறிந்து அனுசந்தானம் செய்வார்கள். சாதகிகளுக்கு, அதை சாதகம் செய்வர்களுக்கு நாவினால் உண்ணி கரணம் ஓய்ந்தால், மனம் புத்தி சித்தமெல்லாம் ஓய்ந்தால் தத்துவானுசந்தானம் செய்யக்கூடும். உலகிகள், உலகியலாருக்கு இதெல்லாம் தெரியாத சன்மார்க்கம் இல்லாத உலகியல் நிலையில் இருக்கிறவங்களுக்கு நாவினால் உண்ண தங்கள் மனோரதம் சித்திக்கும். அதாவது நாவினால் வந்து இந்த மந்திரங்கள் சொன்னால், நம சிவாய சிவாயன்னு சொன்னால் அவங்க என்ன நினச்சிருக்கிறாங்களோ அது சித்தியாகும். பகர வித்தை உடையவர்கள் மேற்படி அக்கரத்தின் அக்கரம்னா எழுத்து, எழுத்தின் உண்மையை பௌதிகம், உலோகம், ஔஷதி, ஔஷதினா மருந்து, லவணம், லவணம்னா உப்புன்னு சொல்கிறாங்க. முதலியவற்றை சேர்த்து, உப்புன்னு சொல்கிறாங்க, சர்க்கரைன்னு சொல்கிறாங்க. முதலியவற்றில் சேர்த்து வகரத்தை முடிப்பார்கள். தகர வித்தை உடையவர்கள் அதுபோலவே அமைத்து கொண்டு தேகத்தை நீடிக்கச் செய்வார்கள். ஆதலால் மேற்குறித்த எழுத்துக்கள் பரிபாசை. இதனது உண்மையாவும் சுத்த சன்மார்க்க சகஜ சாத்திய அனுபவிக்கு விளங்கும் என்று வள்ளற்பெருமான் செய்கிறார்கள். ஏமசித்தி பொன் செய்யும் வல்லவம், வகரவித்தை பொன் செய்தல், தகரவித்தை தேக சித்தி செய்து கொள்ளுதல் என்று பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.